அன்பு அன்பார்ந்த தோழர்களே, நண்பர்களே, வணக்கம். கடந்த இருபத்தி ரெண்டாம் தேதி காஷ்மீரில் பகல்கம் என்கிற ஊரில் ஒரு இருபத்தி ஆறு சுற்றுலா பயணிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அதில் அந்த சுற்றுலாவுக்கு உதவியாக வந்த இரண்டு உள்ளூர்வாசிகளும் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது நாடு முழுவதும் கடும் கண்டனத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. நாடு முழுவதும் மக்கள் மத்தியிலே ஒரு ஆத்திரத்தையும் ஏற்படுத்தியிருக்கிறது உண்மை. இதுபோல் சுற்றுலாவாக சென்றிருக்கின்ற அப்பாவி பயணிகளை சுட்டு கொல்லுகின்ற இந்த தீவிரவாத நடவடிக்கையை, பயங்கரவாத நடவடிக்கையை யாரும் எக்காலத்திலும் ஏற்க முடியாது. அந்த குற்றவாளிகள் கடுமையாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பம். கண்டிப்பாக அது நடத்தப்பட வேண்டும், உரிய முறையில் தண்டிக்கப்பட வேண்டும். இந்த பலியானவர்கள் யாருமே ஆர்எஸ்எஸ் அல்லது பாரதிய ஜனதா கட்சி இந்தியாவில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக நடத்தியிருக்கின்ற கொடுமைகளில் எந்த விதத்திலும் சம்பந்தப்படாத அப்பாவிகள் என்பதுதான் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அவே அப்படி அப்படிப்பட்ட அப்பாவிகள் கொல்லப்பட்டிருப்பது கடுமையான கண்டனத்திற்குரியது. வே இந்த நிகழ்வு குறித்து பல்வேறு செய்திகள் இங்கே பேசப்படுகின்றன. பிரதம மந்திரி நரேந்திர மோடி தன்னுடைய வெளிநாட்டு பயணத்தை முடித்து கொண்டு விட்டு நேராக உள்ளூரில் வந்து கண்டனம் தெரிவித்திருக்கிறார். கண்டனம் தெரிவித்து அவர் அடுத்த கட்டம் வந்து காஷ்மீருக்கு போகலை, சம்பவம் நடந்த இடத்திற்கு போகலை, ஆனால் நேரடியாக பீகாரில் வந்து தேர்தல் பிரச்சார கூட்டத்துக்கு தான் போயிருக்கிறார். இதிலிருந்தே நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். மோடிக்கும் இந்த மாதிரி மக்கள் படுகொலை செய்யப்படும் போதும் மோடி அவர் அந்த படுகொலைகள் மீது அவர் காட்டுகின்ற வந்து கண்ணோட்டம் என்ன என்பதை புரிந்து கொள்வதற்கு இது உதவும் என்று நான் நம்புகிறேன். உடனே அதை தேர்தல் பிரச்சாரத்துக்கு எப்படி பயன்படுத்துவதுன்னு தான் இங்கே போயிருக்கிறார். போய் வழக்கம் போல் அந்த சம்பிரதாயமான பேச்சு அல்லது இந்த சவடாலான பேச்சு, இந்த குற்றவாளிகள் அவர்கள் கற்பனை செய்ய முடியாத அளவுக்கு நாங்கள் தண்டனைகளை கொடுப்போம், அவர்கள் உலகின் எந்த மூலைக்கு போனாலும் வந்து தப்ப விட மாட்டோம், ஆச்சா போச்சா அம்பலம் தம்பலம் என்று வந்து பேசியிருக்கிறார். அது பக்கம் இருக்கட்டும். அதே போல் இவர் அமித்ஷா, உள்துறை அமைச்சர் அமித்ஷா நேராக அங்கே போயிருக்கிறாரு. பலியானவர்கள் வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த பிணம் வைக்கப்பட்டிருக்கிற அந்த பெட்டி, அதை பார்த்தீங்கன்னா அலங்காரம் பண்ணி அழகாக அலங்காரம் பண்ணியிருக்கிறார்கள். இவர் வந்து எந்த விதமான துக்கமோ எந்த விதமான வருத்தமோ இல்லாமல் வந்து சிவப்பு கம்பள விரிப்பில் வந்து நடந்து போகிறார். இதெல்லாம் பார்க்குறதுக்கே ஒரு பக்கம் அருவருப்பாக இருந்தது. நான் முதலிலே கேட்கிற கேள்வி, இவ்வளோ பெரிய படுகொலை நடந்திருக்கிறது, இந்த உள்நாட்டு பாதுகாப்புக்கு முழு பொறுப்பு யாருன்னு சொன்னால் உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான்.
அதே போல் இந்த நாட்டினுடைய மொத்த பாதுகாப்புக்கும் பொறுப்பு பிரதம மந்திரி தான். ஆனால் இவ்வளவு பெரிய படுகொலை நடந்ததற்கு பிறகு தன்னுடைய பொறுப்பு குறித்து அமித்ஷாவோ மோடியோ ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. ஆமாம், அங்கே எங்களுடைய ஆட்சியில் எங்களுடைய கண்காணிப்பில் ஏதோ தவறு நேர்ந்திருக்கிறது, அதற்காக நாங்கள் வந்து மன்னிப்பு கேட்கிறோம், அல்லது நாங்கள் ஏதோ தவறு செய்திருக்கிறோம் எந்த என்று குறைந்தபட்ச பொறுப்புணர்வோடு அவர்கள் எந்த வார்த்தையும் பேசவில்லை. மாறாக வந்து இஸ்லாமியர்களை ஒழிப்போம், பாகிஸ்தானுக்கு பாடம் போட்டோம், தீவிரவாதிகளை எங்கே இருந்தாலும் விட மாட்டோம், ஆச்சு பூச்சுன்னு சொல்லி இப்படி சவடால் பேச்சு தான் பேசுகிறார்களே தவிர தங்களுடைய பொறுப்பை அவர்கள் ஒருபோதும் அவர்கள் பேசவே இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ வந்த பிறகு நேராக என்ன பண்ணுறாரு, நேராக பீகாரில் போய் தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் தான் இந்த சவடால் பேச்செல்லாம் பேசியிருக்கிறார். இது ஒரு பக்கம். ஆனால் இந்த பிரச்சனை வந்த உடனேயே வட இந்திய ஊடகங்கள் மிகப்பெரிய அளவுக்கு இந்த தேசபக்த பஜனை வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. ஆகா வந்து பாகிஸ்தானுக்கு வந்து நாம் வந்து பழி வாங்கியே தீர வேண்டும், அவர்களை விடவே கூடாது, போக்குவரத்து இந்தியாவோட வந்து என்ன வலிமை என்னன்னு நம்ம காட்டி ஆகணும், அவங்க என்ன நினச்சிக்கிட்டு இருக்காங்க ஆச்சா பூச்சான்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க ஒரு பக்கம். ஆகவே இந்த இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இதை முழுக்க முழுக்க இந்துக்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் இடையிலான ஒரு பிரச்சனையாக ஒரு பக்கம் பேசிக்கொண்டு, இன்னொரு பக்கம் வந்து மோடி என்ன செய்திருக்கிறார், இப்போ உடனடியாக வந்து அறிவிப்பு என்ன வெளியிட்டிருக்கிறாங்க, மந்திரி சபையெல்லாம் கூட்டி எதிர்கட்சி தலைவர்களெல்லாம் கூட்டி வந்து பாகிஸ்தான் மீது நடவடிக்கை. என்ன நடவடிக்கை? பாகிஸ்தான்லேருந்து வந்திருக்கக்கூடிய இந்தியாவுக்கு வந்து வந்திருக்கக்கூடியவங்க பாகிஸ்தானியர்கள் இருபத்தி நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் வந்து வெளியேறணும், அந்த வாகா பா எல்லையில் இருக்கக்கூடிய அந்த எல்லையை வந்து மூடுறோம், அந்த தூதரகத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகளெல்லாம் குறைக்கிறோம், இந்தியாவில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் தூதரக்கு தூதரகத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிற பாதுகாப்புகளை குறைக்கிறோம் என்று இப்படிப்பட்ட நடவடிக்கைகளை வந்து எடுக்கிறார்கள். அதே போல் வந்து சிந்து நதி ஒப்பந்தத்தை, இண்டஸ் அந்த நதிநீர் ஒப்பந்தம், அந்த நதிநீர் ஒப்பந்தத்தை நிறுத்தி வைக்கிறோம் என்று சொல்கிறார் மோடி. இப்போ அதே போல் பாகிஸ்தான் அவனை பார்த்தா இந்த சம்பவத்துக்கு எங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை, ஆனால் வந்து இந்தியா இப்படிப்பட்ட எதிர் நடவடிக்கைகள் தான் நாங்களும் எதிர் நடவடிக்கை எடுப்போம், சிம்லா ஒப்பந்தத்தை நிறைவேற்ற மாட்டோம், சிம்லா ஒப்பந்தத்தை நிறுத்தி வைப்போம். சிம்லா ஒப்பந்தம் என்பது என்ன? அந்த வந்து இப்போ எல்லை கோடுகளை வந்து மதிக்க வேண்டும், இரண்டு நாடுகளும் ஒருவருக்கொருவர் வந்து தாக்குதலில் ஈடுபடக்கூடாது, பரஸ்பரம் பிரச்சனைகளை பேசி தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் சிம்லா ஒப்பந்தம். இந்திரா காந்தி காலத்தில் இந்திராவும் வந்து சுல்பிகார் அலி புட்டோவும் சேர்ந்து போட்ட ஒப்பந்தம், புகழ்பெற்ற ஒப்பந்தம் சிம்லா ஒப்பந்தம். அந்த ஒப்பந்தத்தை நான் நடைமுறைப்படுத்த மாட்டோம். அதே போல் வந்து இப்படி என்று பல்வேறு எதிர் நடவடிக்கைகளை அவர்களும் எடுத்திருக்கிறார்கள். அப்போ இது பிரச்சனை எங்கன்னா, ஒரு தீவிரவாத நடவடிக்கை, இந்த தீவிரவாத நடவடிக்கையை பற்றி உண்மையான பிரச்சனைகளை பற்றி இவர்கள் பேச மறுக்கிறார்கள். இப்போ ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இந்த காஷ்மீருக்கான சிறப்பு தகுதியை நீக்கியதற்கு பிறகு தொடர்ச்சியாக நாங்கள் காஷ்மீரில் வந்து அமைதியை நிலைநாட்டி விட்டோம், அங்கே வந்து சுற்றுலா பயணிகள்லாம் தாராளமாக வரலாம், அந்த பயங்கரவாத நடவடிக்கைகள் எல்லாம் முடிவுக்கு வந்து விட்டன காஷ்மீர் பாதுகாப்பாக இருக்கிறது என்றெல்லாம் திரும்ப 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 பொய்யை சொல்லி இப்போது சுற்றுலா பயணிகள் வர ஆரம்பித்ததற்கு இப்படி ஒரு நடவடிக்கை நடந்திருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுக்கு பிறகு காஷ்மீரில் அமைதி திரும்பிவிட்டது இவர்கள் என்று இவர்கள் சொன்னது முழு பொய். இந்த வந்து ஆறு ஏழு ஆண்டுகளில் ஏராளமான வந்து வன்முறைகள் நடந்திருக்கின்றன. பல பேர் தீவிரவாதிகள் என்கிற பெயரால் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அப்பாவிகள் பலரும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். மோதல் தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. இந்த சம்பவம் பகல்காம் சம்பவம் நடந்ததற்கு அடுத்த ரெண்டு நாட்களிலே ரெண்டு பேர் வந்து மோதலில் தீவிரவாதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டிருப்பதாக செய்திகளெல்லாம் வந்து சொல்லுகிறார்கள். அப்போ இதெல்லாம் காட்டுவது என்ன? இவர்கள் மக்களை இங்கே அமைதி திரும்பிவிட்டது என்று பொய்யான வந்து வாக்குறுதியை, பொய்யான பிரச்சாரத்தை செய்து சுற்றுலாவை மேம்படுத்தி விட்டோம், இப்போ எல்லாம் சரியாக போச்சு, முந்நூற்றி எழுபதை நீக்கியதுனால வந்து காஷ்மீர் மக்கள் எந்த விதத்திலும் பாதிக்கப்படவில்லை, அவர்கள் அதை பற்றி கவலைப்படவும் இல்லை என்பதை போன்ற ஒரு தோற்றத்தை இவர்கள் ஏற்படுத்த முயற்சித்தார்கள். இது சிக்கலை மேலும் சிக்கலா சிக் பிரச்சனையை மேலும் சிக்கலாக்கி இருக்கிறது என்பதை தான் நாம் பார்க்கிறோம். அப்போது இப்போ என்ன சிக்கல் என்று சொன்னால், இந்த நாட்டில் காஷ்மீரில் இந்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை முறையாக கண்காணித்து உரிய பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்ய தவறியது. இப்போ வந்து செய்திகளெல்லாம் வந்திருக்கின்றன. முன்னாள் வெளிநாட்டு உளவுத்துறை ரா and research and analysis wing என்று சொல்லப்படுகிற ரா என்று சொல்லப்படுகின்ற அந்த அமைப்பின் தலைவராக இருந்த ஏஎஸ் துலாத் என்ன சொல்லுகிறார்னா, இதில் வந்து நம்ம உளவுல உளவு பார்ப்பதில் உளவு தகவல்களை சேகரிப்பதில் மிகப்பெரிய வந்து பின்னடைவு இருந்திருக்கிறது, தப்பு நடந்திருக்குது என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். வேறு சிலர் இப்போது ஐபி, அதாவது இன்டெலிஜென்ஸ் பியூரோ, அதே போல் வந்து உள்துறை அதிகாரிகள் இவர்களும் என்ன சொல்லுகிறார்கள்னு சொன்னால், உளவு பார்ப்பதில் நமக்கு வந்து பெரிய தவறு நேர்ந்திருக்கிறது, சரியான தகவல் கிடைக்கலன்னு சொல்லுகிறார்கள். அப்புறம் அதை பற்றி நன்கு தெரிந்தவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், இப்போ ஏற்கனவே உளவு தகவல்கள் என்பது இந்த உளவு அமைப்பு சேகரிக்கின்ற உளவு தகவல் ஒரு பக்கம், இந்த அமைப்பு எங்கே சேகரிக்குன்னு சொன்னால் உள்ளூர் மக்களிடமிருந்து தான் பல தகவல்களை சேகரிக்கிறார்கள். அப்போ காஷ்மீரில் இருக்கக்கூடிய குஜார், பஹார் போன்ற தகவல் தருகின்ற மக்கள் இப்போது இராணுவத்திற்கோ இல்லது வந்து உளவுத்துறைக்கோ தகவல் தருவதில்லை. அந்த மாதிரி உள்ளூர்லேருந்து கிடைக்கக்கூடிய உளவு தகவல்கள் எல்லாம் வந்து நின்று போய்விட்டன என்றெல்லாம் ஆய்வாளர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ இப்படி முழுக்க முழுக்க காஷ்மீரில் அமைதி நிலைநாட்டி விட்டோம் என்று ஒரு பொய்யான தோற்றத்தை உருவாக்கி அங்கே பாதுகாப்பு ஏற்பாடுகளை வந்து கைவிட்டு தீவிரவாத நடவடிக்கைகளுக்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுத்தது யாருன்னு சொன்னால் அமித்ஷாவும் மோடியும் தான். ஆக இந்த படுகொலைகளுக்கு பொறுப்பேற்க வேண்டிய ரெண்டு பேரும் எந்த விதமான குற்ற உணர்ச்சியும் இல்லாமல் சவடால் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் நாம் வந்து கவலைப்பட வேண்டிய ஒரு செய்தி.
இதில் முக்கியமான விஷயம் நம்ம கவனிக்க வேண்டும்னு சொன்னால், இந்த இஸ்லாமிய தீவிரவாதம் என்பது சர்வதேச அளவில் உருவாவதற்கு அடிப்படை காரணமே அமெரிக்கா தான். ரஷ்யாவுக்கு எதிராக இஸ்லாமியர்களை பல்வேறு நாடுகளில் தூண்டிவிட்டதனுடைய விளைவு தான் இன்றைக்கி இஸ்லாமிய பயங்கரவாதம், தீவிரவாதம் என்பது உலக அளவில் வந்து ஒரு அச்சுறுத்தலாக மாறி இருக்குது. அதை பற்றி பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஆசிஃப் வந்து தெளிவாக சொல்லியிருக்கிறார். நான் முப்பது வருஷமா முப்பது முப்பத்தஞ்சு வருஷமா நாங்கள் வந்து அமெரிக்காவும் பிரிட்டன் உள்பட மேற்கு நாடுகளும் என்ன சொன்னதோ அதை செய்கிற வந்து மட்டமான வேலையை நாங்கள் இதுவரை செஞ்சுருக்கிறோம். அதுதான் இன்றைக்கி வந்து பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது. நாங்கள் செய்திருக்கிறது ஒரு மோ மோசமான மட்டமான நடவடிக்கைகளில் நாங்கள் ஒரு முப்பது வருஷத்துக்கு மேலாக ஈடுபட்டிருக்கிறோம். அதுதான் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் காரணம் என்று அமெரிக்காவும் மேற்குலக நாடுகளையும் ஏகாதிபத்திய நாடுகளையும் குற்றம் சாட்டுகிறார். அப்போது இஸ்லாமிய தீவிரவாதம் இரண்டு நாடுகளுக்கு இடையிலே மோதலை தூண்டுவது, இதன் பின்னணியிலே இருக்கிறது யாருன்னு சொன்னால் அமெரிக்கா. அது இன்றைக்கு வெளிப்படையாக பாகிஸ்தானுடைய வெளியுறவு அமைச்சர் பேசியிருக்கிறார். ஆனால் அந்த அமெரிக்காவுக்கு தான் இன்னைக்கு வந்து மோடி மிக நெருக்கமான நண்பராக இருந்து அவங்க அமெரிக்கா சொல்லுகின்ற எல்லாவற்றிற்கும் ஆமாம் சாமி போடுவது மட்டுமல்ல, அமெரிக்கா வந்து வரியை குறை அப்படின்னு சொன்னால் உடனே வரியை குறைக்கிறார். சாராயத்துக்கு வரியை குறைக்கிறார், மோட்டார் பைக்குக்கு வரியை குறைக்கிறார், காருக்கு வரியை குறைக்கிறார், ஆப்பிளுக்கு வரியை குறைக்கிறார். ஆக அமெரிக்கா சொல்வதை அப்படியே அடியொற்றி நடப்பது மட்டுமல்லாமல் அதுக்கு தலையாட்டி கொண்டிருக்கின்ற இந்த மோடி தான், இந்த மோடியினுடைய நண்பர் தான் இன்று இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வந்து அடிப்படை காரணமாக இருக்கிறார்கள் என்பதை அவர்களே வந்து வெளியிலே வந்து சொல்லியிருக்கிறார்கள். அப்போ இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் நாம் வந்து இன்னைக்கு இன்னும் இன்னொரு புதிய செய்தியும் வந்திருக்கிறது. இப்போ அமெரிக்க குடியரசுத் தலைவர் வான்ஸ் வந்து காஷ்மீருக்கு போனார், இங்கே வந்து இந்தியாவுக்கு வந்தார். அப்போது அவருக்கு வழங்கப்படுகின்ற பாதுகாப்பு நடவடிக்கைகள் சரியான முறையில் பின்பற்றப்படவில்லை என்று இப்போது செய்தி வந்திருக்கிறது. அப்போ முழுக்க முழுக்க இவர்கள் உள்நாட்டில் பயங்கரவாத அச்சுறுத்தல் எங்கெங்கெல்லாம் இருக்கின்றன, பாதுகாப்பு ஏற்பாடுகளை எங்கெங்கெல்லாம் செய்ய வேண்டும் என்பதையெல்லாம் கைவிட்டு விட்டு இந்த சவடால் பேச்சு பேசுவது, எப்படி கட்சிகளை உடைப்பது, எப்படி தேர்தலில் வந்து வெற்றி பெறுவது, யார் யாரை எப்படி எப்படி விலைக்கு வாங்குவது, இதில் தான் அமித்ஷாவும் மோடியும் ஈடுபட்டிருக்கிறார்களே தவிர இவர்கள் தங்களுடைய பொறுப்பை உணரவே இல்லை என்பதுதான் இன்றைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய அச்சுறுத்தல். ஆகவே நாம் வந்து இப்போ ஏற்கனவே புல்வாமா தாக்குதல் நடந்தது, நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் கொல்லப்பட்டார்கள். அதில் கொல்லப்படுவதற்கு காரணமாக அமித்ஷா தான் இருந்தார், மோடி இருந்தார் என்று அங்கே கவர்னராக இருந்த சத்யபால் மாலிக் பின்னாடி வெளிப்படையாக சொன்னார். நான் வந்து இது மாதிரி விமானத்தில் தான் இராணுவ வீரர்களை அழைச்சிட்டு போகணும்னு சொன்னேன், இல்லை இல்லை வம்படியாக இவர்கள் வந்து பஸ்ஸில் அழைச்சிட்டு போய் இவ்வளோ பெரிய சேதத்தை உருவாக்கினார்கள் என்று அவர் வெளிப்படையாக குற்றம் சாட்டினார். இப்படி முழுக்க முழுக்க பல வந்து ஆபத்தான காரியங்களை இவர்கள் செய்கிறார்கள். இந்த மோடி அமித்ஷா அரசாங்கம் என்பது முழுக்க முழுக்க இப்படி மக்களை பாதுகாப்பதில் எந்த பொறுப்புமற்ற முறையில், இன்னொரு பக்கம் பயங்கரவாத நடவடிக்கைகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வதற்கு மறைமுகமாக இஸ்லாமிய தீவிரவாதிகளுக்கு இவர்கள் உதவுகிறார்கள் என்பதுதான் உண்மை. இந்த ஒரு பதட்டமான சூழ்நிலையில் இப்போது ரெண்டு நாடுகளுக்கும் இடையில் வந்து பதட்டத்தை உருவாக்கி ஒரு போர் சூழலை வந்து உருவாக்கி போர் சூழல் இருப்பதைப் போல ஒரு ஒரு மனநிலையை நாடு முழுவதும் உருவாக்கி அதன் அதன் அதை வைத்துக்கொண்டு தேர்தல்களிலே வெற்றி பெறுவது, போர் சூழலை காரணம் காட்டி மேலும் மேலும் வந்து ஜனநாயகத்தை ஒழிப்பது, நீதிமன்றங்களை கட்டுக்குள் கொண்டு வருவது, பாசிச ஒடுக்குமுறைகளை நியாயப்படுத்துவது என்று மேலும் மேலும் இவர்கள் பாசிச அதிகாரத்தை நிலைநாட்டுவதற்கு தான் இப்படிப்பட்ட சம்பவங்களை இவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். இப்போ மோடி அமித்ஷா கும்பல் என்பது எந்த விதத்திலும் மக்களுடைய பாதுகாப்புக்கோ மக்களுடைய நல்வாழ்வுக்கோ பொறுப்பேற்கக்கூடிய கட்சி அல்ல, தலைவர்கள் அல்ல. இவர்கள் முழுக்க முழுக்க மக்கள் விரோத கிரிமினல் கும்பலின் தலைவர்களாக இருக்கிறார்கள் என்பதற்கு இந்த பகல்காம் சம்பவமும் அதைத் தொடர்ந்து அவர்களுடைய நடவடிக்கைகளும் நமக்கு தெளிவுபடுத்துகின்றன. நன்றி, வணக்கம். நிறுத்து.